அன்னை ஆயிஷார் அதி வான்ஹா அவர்களிடம் சில தாபிதங்கள் வருகிறார்கள் வந்து கேட்கிறார்கள் அன்னையே நவிகள்நாயம் சுலல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையில் உங்களால் மறக்க முடியாத ஏதாவது நிகழ்வுகள் உள்ளதா என்று கேட்கிறார்கள் இந்த கேள்வியை கேட்டவுடன் ஆயிஷா அதி அல்லாஹ் வானியா அவர்களுக்கு அழுகை வந்துவிட்டது தன்னை சுதாகரித்துக் கொண்டு சொன்னார்கள் ஒரு நாள் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லா அலிஸ்லம் அவர்கள் திடீரென படுக்கையிலிருந்து எழுந்து உட்கார்ந்தார்கள் நானும் அவர்களோடு எழுந்தேன் என்ன என்று கேட்டேன் ஆயிஷாவே தொல போகிறேன் என்று சொன்னார்கள் என்னை விடுகின்ற வாய்சர்கள் எல்லாம் சொன்ன நானும் தொழ வருகிறேன் என்று சொல்லிவிட்டு நானும் தொழுகைக்கு தயாரானேன் அல்லாஹுடைய தூதர் ஒது செய்து விட்டு தக்பீல் கட்டினார்கள் கட்டியதிலிருந்து அழுது கொண்டே இருந்தார்கள் அவர்கள் நின்ற நிலையில் அழும்போது அவர்களுடைய கண்ணீர் தாடியில் வளை வடிந்து தாடி நனைந்து விட்டது பிறகு ருக்குவில் இருந்து கொண்டு அழுதார்கள் அப்படி ருக்குவில் இருந்து கொண்டு அழும்போது சுஜூது செய்கிற இடம் நனைந்து விட்டது பிறகு அத்தகையாத்தில் இருந்து கொண்டு அழுகிறார்கள் அந்த நேரத்தில் அவர்களுடைய மடி நனைந்து விட்டது அழுது கொண்டே இருந்தார்கள் அவர்கள் சலாம் கொடுக்கும்போது நான் போய் ஆறுதல் சொன்னேன் அவர்கள் அதை பொருட்படுத்தாமல் அழுது கொண்டே இருந்தார்கள் பிலாருலி அல்லானவர்கள் ஃபஜ்ருக்கு அதான் சொல்வதற்காக வந்தார் அவரை அழைத்து சொன்னேன் அல்லாஹுடி தூதர் நீண்ட நேரமாக தொழுது தொழுது அழுது கொண்டே இருக்கிறார்கள் நீங்கள் போய் ஆட்சிப்படுத்துங்கள் என்று பிலாரு அல்லானோர்கள் வந்து சொன்னார்கள் அல்லாஹுடி தூதரே அல்லாஹ் உங்களுடைய முன்பின் பாவங்களை எல்லாம் மன்னித்திருக்கிற போது இப்படியே அழுகிறீர்கள் என்று கேட்கிறார்கள் அதற்கு ரசூல் சல்லா அவர்கள் கேட்டார்கள் அஃபலா அகூன அப்தன் ஷக்கூரா நான் நன்றி உள்ள ஒரு அடியானாக இருக்கக்கூடாதாய் வாய்ப்பு கேட்டார்கள் கேட்டுவிட்டு சொன்னார்கள் இன்றிரவு எனக்கு சில குரான் வசனங்கள் அருளப்பட்டன அந்த வசனங்களை ஒருவர் ஓதி அதை பற்றி சிந்திக்கவில்லை என்றால் அந்த வசனங்களை ஓதி சிந்திக்கவில்லை என்றால் அவருக்கு அழிவுதான் அவருக்கு கேடுதான்

அந்த வல்லமையை புரிந்து கொண்ட மக்கள் நின்ற நிலையிலும் உட்கார்ந்திருக்கும் போதும் அவர்கள் படுக்கும் போதும் அல்லாகவை நினைவு கூறுவார்கள் புத்தியுள்ள மக்கள் நிற்கும் போதும் உட்காரும் போதும் படுக்கும் போதும் அல்லாஹ் அல்லாக செய்வார் செய்து கொண்டு அல்லாக செய்வதென்றால் அல்லாஹ் அஹம்தில்லா என்று சொல்வது மாத்திரம் அல்ல அல்லாஹ் என்னோடு இருக்கிறான் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற உணர்வோடு அவர்கள் இருப்பார்கள் அந்த நேரத்தில் அவர்களுடைய ஆழ் மனங்களில் இருந்து வெளிப்படும் அவர்கள் சொல்லுவார்கள் பிரபஞ்சத்தை இந்த வானங்களை இந்த பூமியை நீ வீணாக படைக்கவில்லை வீணுக்காக நீ படைக்கவில்லை என்று அவர்களுடைய ஆழ் மனங்களிலிருந்து அவர்கள் பேசுவார்கள் என்று அவர் சொல்கிறார் இந்த வசனங்களை தான் அபிஸ்வல் அவர்கள் ஓதி ஓதி அழுதார்கள் அன்புள்ள சகோதரர்களே அல்லாஹு நிச்சயமாக வீணாக படைக்கவே இல்லை இதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும் அதே நேரத்தில் அல்லாஹு தால சூரத்து இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் சொல்கிறான் இந்த பூமியில் உள்ள அனைத்தையும் அவன் உங்களுக்காக அதை படைத்திருக்கிறான் மனிதர்களை பார்த்து சொல்லுகிறான் நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான் இந்த பூமியில் உள்ள அனைத்தையும் அவன் உங்களுக்காகவே படைத்திருக்கிறான் அல்லாஹ் தஆலா நம்ம இது எவ்வளவு பெரிய கருணை கொண்டிருக்கிறான் இந்த பூமியிலுள்ள உள்ள அனைத்தையும் அல்லாஹ் நமக்காக படைத்திருக்கிறான் இப்ப நமக்காக வேண்டி அல்லாஹு தஆலா இந்த பூமியில் உள்ள அனைத்தையும் படைத்து விட்டு சூரத்துல் முஃமினூன் நூற்றி பதினைந்தாவது வசனத்தில் நம்மை பார்த்து கேட்கிறான் அன்னமா உங்களை வீணாக படைத்திருக்கிறோம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா இந்த பூமியில் உள்ள எல்லாவற்றையும் உங்களுக்காக நான் படைத்திருக்கிறேன் இதை நீங்கள் அனுபவியுங்கள் என்று உங்களுக்கு நான் சுதந்திரத்தை தந்திருக்கிறேன் அப்படி இருக்கும் போது உங்களை நான் வீணாக படைத்திருக்கிறேன் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா நீங்கள் நினைத்தபடி வாழ்கிறீர்கள் நீங்கள் நினைத்ததையெல்லாம் செய்கிறீர்கள் உங்களுடைய உணர்வு என்ன உங்களை நான் ஒரு நோக்கத்தோடு படைக்கவில்லை ஏதோ அர்த்தம் இல்லாமல் படைத்திருக்கிறேன் என்று நீங்கள் நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா அன்னக்கும் என்னிடம் மீண்டும் வர மாட்டீர்கள் என்ற உணர்வோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா என்ற அல்லாஹுள் முன் உன் நூற்றி பதினைந்தாவது வசனத்தில் கேட்கிறான் சூரத்து ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான் மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்கே அந்த நான் படைக்கவில்லை அல்லாஹு தால பிரபஞ்சத்தை வீணாக படைக்கவில்லை இந்த மனிதனை வீணாக படைக்கவில்லை இந்த மனிதனை அல்லாஹ் படைத்திருப்பது அல்லாஹுடைய அப்துதாக இவன் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த உண்மையை புரிந்து கொள்கிற மக்கள் அல்லாஹுடைய அப்துகளாக வாழ்வார்கள் இந்த உலகம் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களை நாம் ஆண்டு அனுபவிப்பதற்காக உள்ள ஒரு இடம் கிடையாது இந்த உலகம் தற்காலிகமானது நேற்று நம்மோடு இருந்தவர்கள் என்று கிடையாது நம்மை விட குறைந்தவர்கள் எத்தனை பேர் மூத்தாகி விட்டார்கள் இந்த உலகத்தில் நம்முடைய ஆயுள் என்பது நபி சொல்லி அவர்கள் சொல்கிறார்கள் என்னுடைய உம்மத்தினரின் வயது அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்டது மேக்சிமம் ஒரு எழுபது வயது வாழப்போகிறோம் அதை தாண்டி அரிதாக எண்பது தொண்ணூறு நூறு வாழ்வோம் ஆனால் வாழ்ந்தாலும் வாழாதது போன்றுதான் எண்பது வயதில் இருப்பவருக்கு என்ன மரியாதை இருக்கிறது தொண்ணூறு வயதில் வாழுகிறவருக்கு என்ன உரிமை இருக்கிறது அவர் வாழ்ந்தும் மரணித்தவர் போன்றுதான் அதனால் தான் சொல்லாலிஸ் நம்ம சொன்னார்கள் என்னுடைய உம்மத்தின் வயது அறுபதற்கும் முழுவதற்கும் இடைப்பட்டது இந்த உலகம் நிரந்தரமானது கிடையாது மறுமைக்கான விளை தான் இந்த உலகம் இந்த உலகத்தில் அல்லாஹுடைய அப்திகளாக நாம் வாழ்ந்தால் அல்லாஹுடைய அடிமைகளாக வாழ்ந்தால் அன்புள்ள சகோதரர்களை நாம் வெற்றி அடைய முடியும் இந்த உலகத்தில் நம்முடைய மனோ இச்சைகளை கடவுள்களாக ஆக்கி நாம் வாழ்ந்தால் அல்லது இந்த உலகம்தான் எல்லாம் என்று நினைத்து வாழ்ந்தால் நம்முடைய இறுதி முடிவு பயங்கரமானதாக ஆகிவிடும் அல்லாஹு தால நம் மீது கொண்ட பேரன்பின் காரணத்தினால் நமக்கு நிறைய அருட்கொடைகளை வழங்குகிறான் அல் குரானில் இரண்டு இடங்களில் சொல்கிறான் உங்களுக்கு தந்திருக்கிற அருக்கொடைகளை நீங்கள் எண்ண ஆரம்பித்தால் உங்களால் எண்ணி முடிக்க முடியாது என்று சொல்கிறான் அவ்வளவு நியமத்துகளை அல்லாஹ் தந்திருக்கிறார் இந்த நியமத்துகளில் மிக மகத்தான நியமத் எது என்று நாம் கேட்டால் என்ன பதில் சொல்லுவோம் ஒவ்வொருவரும் அவரவருக்கு அல்லாஹ் எதை கொடுத்ததாக அவர் நினைக்கிறார் அதை சொல்லுவார் ஆனால் எல்லோரும் சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிற மிகப்பெரிய நியமத்து என்னுடைய மனைவி என்னுடைய குழந்தைகள் என்னுடைய கல்வி என்னுடைய வியாபாரம் என்று சொல்ல மாட்டார்கள் அல்லாஹ் எனக்கு ஹிதாயத்தை தந்திருக்கிறானே பல்லாக அவனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் என்னை வைத்திருக்கிறானே இதை இதற்கு மேல் எந்த நியமத்தும் எனக்கு கிடையாது இது நான் ஆக உயர்ந்த நியமத்த என்பதுதான் ஒரு நன்றி